உலக புகழ் பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் அடுத்த மாதம் 19ஆம் தேதி மாங்கனி திருவிழா மாப்பிள்ளை அழைப்புடன் துவங்கவுள்ள நிலையில் விழா ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அரசு அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. 63 நாயன்மார்களில் சிறப்பிடம் பெற்றவரும் இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவருமான காரைக்கால் அம்மையாருக்கு காரைக்காலில் தனி கோயில் உள்ளது. இந்த கோயிலில் காரைக்கால் அம்மையார் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் விதமாக வருட வருடம் மாங்கனி திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு மாங்கனி திருவிழா அடுத்த மாதம் ஜூன் 19ஆம் தேதி இரவு மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்வோடு தொடங்குகிறது. இதில் முக்கிய நிகழ்வான 20ஆம் தேதி காலை பரமதத்தர் காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாணம், 21ஆம் தேதி காலை புகழ்பெற்ற பிச்சாண்டவர் பவழக்கால் சப்பரம் வீதியுலாவி பக்தர்கள் மாங்கனிகளை வாரி இறைத்து வழிபடும் மாங்கனி திருவிழா நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மாங்கனி திருவிழா ஏற்பாடுகள் குறித்து இன்று காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள், கோவில் நிர்வாகிகள், மின்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். அப்பொழுது நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மாங்கனி திருவிழா முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என்பதால் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்றும் பக்தர்களுக்கு தேவையான பாதுகாப்புகளை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் உத்தரவிட்டார்.